வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் முருங்கைக்கீரையில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரையை வாரத்தில் ஒரு தடவை நம்ம கண்டிப்பாக நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது அல்லது வாரத்தில் ரெண்டு தடவை சமைத்தெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பல்வேறு விதமான மருத்துவ நன்மைகளை முருங்கைக்கீரையின் மூலமாக நம்ம பெறுவோம் மக்களே. ஏன்னா முருங்கைக்கீரையில் ஊட்டச்சத்துக்கள் அதிகம் இருக்குது. ஒரு நூறு கிராமில் இருக்கக்கூடிய அந்த முருங்கைக்கீரையில் பதினெட்டு மில்லிகிராம் வரைக்கும் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்துக்கள் இருக்குது, விட்டமின் ஏ சத்துக்கள் இருக்குது, கால்சியம் நூற்றி முப்பது மில்லிகிராம் இருக்குது, புரதம் சத்துக்கள் நாலு கிராம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான். ஆனால் முருங்கைக்கீரையில் இதை விடவும் அதிகமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கு அப்படின்றது தான் உண்மை. ஸோ குறிப்பிடத்தக்க நமக்கு வேண்டிய அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களை முருங்கைக்கீரை கொடுத்து என்னென்ன மருத்துவ நன்மைகளை முருங்கைக்கீரை கொடுக்கறதுக்கு காரணமாக இருக்கிறது விளக்கமாக பார்ப்போம் வாங்க. அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். இதய ஆரோக்கியத்தை பராமரிக்கக்கூடியது முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையில் அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்கு. இது உங்களுடைய உடல்ல ஆக்சிடேட்டிவ் அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும், வீக்கத்தையும் குறைக்கும். ஸோ இது உங்களுக்கு இதய நோய்கள் ஏற்படாமல் தடுக்கும். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய நரம்புகளில் எதுவும் இறுக்கங்கள் தென்படாது. அதனால அந்த பிபி ப்ராப்ளம் எல்லாம் உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகிடும். ஸோ நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் உடல் உறுப்புகளுக்கு பாயும், இதயத்திற்கும் ரத்த ஓட்டம் சீரான முறையில் கிடைக்கும். இதயத்திற்கு ரத்த ஓட்டம் செல்லக்கூடிய அந்த ரத்த நாளங்கள்ல கொழுப்பு படிவு ஏற்படாமல் முருங்கைக்கீரை தான் பாதுகாத்துக்கும். ஒருவேளை உங்களுக்கு கொழுப்பு படிவு இருந்தாலும் முருங்கைக்கீரை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகள் வந்து அகற்றப்பட்டுவிடும். ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதனால இதயத்திற்கு சீரான அளவில் கிடைக்கும். அப்போ இதயத்திற்கு வேண்டிய ரத்த ஓட்டம் சீரான அளவில் கிடைக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழுந்து போன்ற வலுவிழுந்து போவது போன்ற அந்த பக்க விளைவுகள் எதுவும் இல்லாமல் இதயம் பன்மடங்கு பலம் பெறும். இதய துடிப்பும் எப்போதுமே நமக்கு சீராக இருக்கும். செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையில ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்துக்கள் அதிகம் இருக்கு. ஸோ இதுல தேவையான அளவு அமினோ அமிலங்களும் இருக்கு. இது நமக்கு செரிமான ஆரோக்கியத்தை வந்து பராமரிக்கும், குடல் ஆரோக்கியத்தை வந்து ஆரோக்கியமாக பாதுகாக்கும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா வயிறு குடல் ரெண்டுமே ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் முருங்கைக்கீரை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கிறீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்துக்கள் அந்த உணவுகள் செரிமானம் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அந்த உணவுகள் செரிமானமானதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை குடல்கள்லேயே தேங்க விடாமல் குடல்கள் இருந்து நல்ல பாக்டீரியாக்களை ஊக்குவிச்சு எளிமையாகவே குடல்கள் இருந்து கழிவுகளை வெளியேற்றிடும். இதன் மூலமாக நமக்கு இந்த சீரற்ற குடல் இயக்கம் ஏற்படுவது, கடுமையான மலச்சிக்கல் ஏற்படுவது, மலக்குடல்களில் மலம் வந்து தங்கி போகக்கூடிய பிரச்சனை, இது எதுவுமே நமக்கு இருக்காது. அதன் மூலமாக ஏற்படக்கூடிய வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல், வயிற்று உப்புசம், அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகள், அதன் மூலமாக ஏற்படக்கூடிய வாந்தி, குமட்டல், இது எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடியது தான் முருங்கைக்கீரை. ஸோ ஒட்டுமொத்த செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கணும்னா முருங்கைக்கீரை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகரிக்கக்கூடியது முருங்கைக்கீரை. நூறு கிராம் முருங்கைக்கீரையில இருநூத்தி இருபது மில்லி கிராம் அளவுக்கு விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்துக்கள் இருக்குன்றதை முன்னாடியே பார்த்தோம். ஸோ இதில் அதிகமாக விட்டமின் சி சத்துக்கள் இருக்குது. அப்போ இதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் உங்களுடைய உடலில் தொற்றுகளை எதிர்த்து போராடுவதற்கு ஹெல்ப் பண்ணும். உங்களுடைய உடலில் ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தையுமே பாதுகாக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, காய்ச்சல், இருமல் இந்த மாதிரி பிரச்சனைகள், தலைவலி போன்ற பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நம்ம குணப்படுத்திக் கொள்ளலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளுமே வராமல் தடுப்பதற்கான ஆற்றல் நமக்கு வந்து கிடைக்கும். அப்போ நமக்கு இருக்கக்கூடிய நோய்களுமே நம்ம சரி பண்ணிக்கலாம். புதுசாக எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் நம்ம ஆரோக்கியமாக இருக்கோம் அப்படின்னாலே பல்வேறு, அதாவது பார்த்தீங்கன்னா பல நூற்றாண்டுகளுக்கு நம்ம வந்து வாழக்கூடிய அந்த ஆரோக்கியத்தை பெறுவோம். நம்மளுடைய ஆயுட்களை ஆயுள் நாட்களை வந்து நம்ம நீண்ட காலம் வந்து அதிகரிச்சுக்கலாம். ஸோ அதுக்கு நம்ம நோய் நொடி இல்லாமல் வாழணும் அப்படின்றது அர்த்தம் ஆகுது இல்லையா? ஸோ அதனால் அந்த நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகரித்து இம்யூன் பவர் இன்க்ரீஸ் பண்ணி ஒட்டுமொத்த இம்யூன் சிஸ்டத்தையுமே ஸ்ட்ராங்காக வைத்துக்கொண்டு எந்த நோயும் அட்டாக் ஆகாமல் இருக்கிறதுக்கெல்லாம் முருங்கைக்கீரை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சரும ஆரோக்கியத்தையுமே முருங்கைக்கீரை வந்து மேம்படுத்தும். ஸோ அப்போ முருங்கைக்கீரை வந்து உடலுக்கு மட்டும்தான் மருத்துவ நன்மை கொடுக்குதா, சருமத்திற்கு எதுவும் மருத்துவ நன்மை கொடுக்கலன்னு கேட்டிங்கன்னா மருத்துவ நன்மைகள் சருமத்திற்குமே முருங்கைக்கீரை வந்து கொடுக்கும். முருங்கைக்கீரையில் விட்டமின் ஏ, விட்டமின் சி சத்துக்கள் இப்போ நூறு கிராம் முருங்கைக்கீரையில் பதினெட்டு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த விட்டமின் ஏ நம்மளுடைய உடலில் வந்து கோலஜன் உற்பத்தி அதிகரிக்கும். விட்டமின் சியோட சேர்ந்து என்ன பண்ணோம்னா கோலஜன் உற்பத்தி சருமத்தில் மேம்படுத்தப்படும். இது நம்மளுடைய சருமத்தினுடைய ஆரோக்கியத்தை அதிகரித்து இளமையான ஒரு தோற்றத்தை வந்து கோலஜன் நம்மளுடைய சருமத்துக்கு கொடுக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரத்த ஓட்டம் சருமத்தை வந்து சீரான அளவுல பாய ஆரம்பிக்கும் போது நமக்கு அந்த வயதான சுருங்கிய தோல் அமைப்பெல்லாம் இருக்காது. நம்மளுடைய ஏஜை நம்ம வெளியே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம எங்கே தெரிய ஆரம்பிப்போம். முகப்பருக்களோ, கண் கருவளையங்களோ, கரும்புள்ளிகளோ, சுருங்கிய தோல் அமைப்போ எதுவுமே இல்லாமல் சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்வதற்கு ஒரு பிரைட்டான, அதாவது மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமம், சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸை வந்து நீங்கள் பெறுவதற்கெல்லாம், சருமத்தை முறையாக பராமரிக்கிறதுக்கெல்லாம் முருங்கைக்கீரை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கு. உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றக்கூடியது முருங்கைக்கீரை. ஸோ முருங்கைக்கீரையில வந்து கழிவுகளை போக்கக்கூடிய குணம் இருக்கு. இது உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றிடும். நம்மளுடைய உடல்ல கழிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா கல்லீரலில் அதிகமாக தேங்க ஆரம்பிக்கும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கல்லீரலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றி கல்லீரல் அழற்சி நோயெல்லாம் ஏற்படாமல், கல்லீரலில் வீக்கங்கள் எதுவும் ஏற்படாமல் பாதுகாத்துக்கும். அப்போ நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த நச்சு கழிவுகளை வெளியேற்றி ஒட்டுமொத்த உடலையுமே பராமரிக்கக்கூடியது முருங்கைக்கீரை தான். ஸோ இப்படிப்பட்ட முருங்கைக்கீரை வந்து உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.